நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சேலம் மாவட்டத்திற்கு என அறிவிக்கப்பட்ட ஜவுளி உற்பத்தியாளர்கள் பயன்பெறும் வகையில் எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா, நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய நூலக கட்டடம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் நானூற்று நாற்பத்தி இரண்டு புதிய பணிகள் உள்ளிட்ட ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான ஐநூற்றி ஒன்பது புதிய திட்டப் பணிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது அடிக்கல் நாட்டி வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். உங்களின் பலத்த கரவொலியுடன் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைத்து சிறப்பிக்கிறார்கள். மேலும் சேலம் மாவட்டத்தில் இருநூறு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருநூற்று இருபத்தி ஐந்து முடிவுற்ற திட்டப் பணிகளை தொடங்கி வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சேலம் மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட உள்ள புதிய திட்டப்பணிகள் மற்றும் முடிவுற்ற திட்டப்பணிகள் குறித்த காணொலி இப்போது உங்கள் பார்வைக்கு.
நீரின்றி அமையாது உலகு என்றார் ஐயன் வள்ளுவர். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடல் காவிரி புனல் பரந்து பொன் கொழிக்கும் என பட்டினப்பாலையில் காவிரியின் பெருமை பாடுகிறார் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். தமிழ் புலவர்களால் பெருமிதத்துடன் பாடப்பெற்ற காவிரி ஆறு செல்லும் இடங்களிலெல்லாம் வளத்தை வாரிக் கொடுக்கிறது. வேளாண்மை பெருக்க பாய்ந்தோடும் பேராற்றல் மிக்க காவிரியின் குறுக்கே மேட்டூர் அணை எழுப்பப்பட்டது. மேட்டூர் அணையால் இருபது லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் வேளாண்மை பெருகி உழவர்கள் வாழ்வு ஒளி பெறுகிறது. தமிழ்நாட்டின் தொழில்துறை வளர்ச்சியில் சேலம் உருக்காலைக்கு சிறப்பான இடம் உண்டு. ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி அந்த ஆலையை தொடங்கச் செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தென்னிந்தியாவின் முதன்மை கைத்தறி மையமான இம்மாநகரம் தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத வர்த்தக மையம். எழில்மிகு ஏற்காடு சேலத்தின் சிறப்பு.
குடும்ப நலனுக்காக இல்லங்களில் ஓயாமல் உழைத்து வரும் ஐந்து புள்ளி ஐந்து எட்டு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம். பசியின்றி பயின்று கற்றல் திறன் மேம்பட உதவும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது பள்ளிகளில் எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் பயன். பெண்களின் உயர் கல்விக்கு உதவும் புதுமை பெண் திட்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓரு மாணவியருக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு மாணவர்களுக்கும் மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம். மாணவர்களின் தொழில் வாழ்வு சிறக்க வழிகாட்டும் முதலமைச்சரின் கனவு திட்டமான நான் முதல்வன் மூலம் ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள். இல்லத்தரசிகள், உழைக்கும் மகளிர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் ஆகியோருக்கு விடியல் பயணம் திட்டம் மூலம் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஆறு கோடி பயணங்கள். இவை மட்டுமா? பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு பயனாளிகளுக்கு ரூபாய் நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று புள்ளி ஆறு ஐந்து கோடி வங்கிக் கடன் உதவி. உழவர்களின் துயர் துடைக்கவும் வேளாண்மை செழிக்கவும் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று புள்ளி ஏழு ஆறு கோடி பயிர்க்கடன். சமூகம் பயனுற ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஐந்து கோடி செலவில் பாதாள சாக்கடை திட்டப்பணிகள். அரிய கவுண்டன் பட்டியில் ரூபாய் இருபத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் வெள்ளி கொலுசு உற்பத்தி மையம். தொழில்நுட்ப துறையிலும் சேலம் முத்திரை பதிக்க கருப்பூரில் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் மினி டைடல் பூங்கா. ஐயன் திருமாளிகை பள்ளி வளாகத்தில் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் அறிவுசார் மையம். இந்த சாதனை பட்டியலின் நீட்சியாக இன்று பதினேழு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் ஏக்கர் டெல்டா விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து வைத்து தொழில்துறை ஓங்கி வளர ரூபாய் எண்ணூற்றி எண்பது கோடி செலவில் சேலம் ஜாகீர் அம்மா பாளையத்தில் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா, சேலம் சந்தை மற்றும் சேலம் நகர் ரயில் நிலையங்களுக்கிடையே ரூபாய் எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு ஐந்து கோடியில் மேம்பாலம், செட்டிச்சாவடியில் ரூபாய் ஐம்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் நாளொன்றுக்கு இருநூறு மெட்ரிக் டன் திடக்கழிவை தீர்வாக்கம் செய்யும் திறன் கொண்ட மாநகராட்சி எரிவாயு தயாரிக்கும் ஆலை என மொத்தம் ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு எட்டு கோடி மதிப்பீட்டிலான ஐநூற்றி ஒன்பது திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி தளவாய்ப்பட்டியில் ரூபாய் ஐம்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் அதிநவீன ஏழு லட்சம் லிட்டர் தானியங்கி பால் பதப்படுத்தும் தொழிற்சாலை மற்றும் கட்டடம், அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரூபாய் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஏழு கோடியில் புற்றுநோய் சிகிச்சை கட்டடம் மற்றும் உபகரணங்கள், ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் செங்கவல்லி சுவேதா நதியின் குறுக்கே தடுப்பணை, புத்திரகவுண்டன் பாளையத்தில் புனரமைக்கப்பட்ட வாய்க்கால் என மொத்தம் ரூபாய் இருநூறு புள்ளி இரண்டு ஆறு கோடி மதிப்பீட்டிலான இருநூற்றி இருபத்தி ஐந்து முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இருநூற்றி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் இருநூற்றி நான்கு புள்ளி ஆறு நான்கு கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் என மொத்தம் ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று எட்டு கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்டங்களையும் வளர்ச்சி பணிகளையும் சேலம் மாவட்ட மக்களுக்காக அர்ப்பணித்துள்ளார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தூங்காமை, கல்வி, துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு எனும் குரலுக்கு இலக்கணமாய் சீரிய நடவடிக்கை, தொலைநோக்கு பார்வை, துணிந்து நிற்றலால் உலகம் வியக்க மக்கள் பணிக்கு தம்மை அர்ப்பணித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இதயம் கனிந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். தொடரட்டும் உம் மக்கள் பணி, தமிழ்நாட்டுக்கு நீயே ஒளி. நாடு போற்றும் நான்காண்டு.